तुमच्या सगळ्यांचा बाप आला.
ஜோதிடத்தை பொறுத்த மட்டுக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஒரு காரணம் இல்லாமல் நிகழாது. ஒவ்வொரு நிகழ்வுமே ஒரு காரணத்தோடு தான் நிகழும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய நம்ம முதல்ல அந்த மண்ணால் வேறுபட்டிருக்கிறோம். மண் சார்ந்த இடத்துல இருக்கக்கூடிய வளங்களை பொறுத்து தான் அவங்களுடைய அங்கே விளையக்கூடிய தாவரங்களை பொறுத்து நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வாழ்வினுடைய நாகரிகம் மாறுது. அதே போல் ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா
ஒருத்தருடைய நிகழ்வு.
காலமும் ஒருத்தர் செய்யக்கூடிய நிகழ்வுகள்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த நிகழ்வுகள் அனைத்துமே காரண காரியம் இல்லாமல் நிகழ்வது இல்லை. இது என்ன முக்கியமான ஒரு இதுனா, இப்போ புரட்டாசி மாதத்தில் எல்லாருமே வந்து நான்வெஜ்ஜை தவிர்த்து விரதம் இருக்கிறாங்க. நான்வெஜ்ஜை தவிர்த்து பெருமாளுக்காக அது விரதம் இருக்கிறாங்க. இதை சயின்டிஃபிக்காக சொல்ல போனாங்க அப்படின்னா புதன் அந்த கன்னிராசியில் பிரவேசிக்கக்கூடிய புதன் வந்து கன்னிராசியினுடைய அதிபதியில் பிரவேசிக்கக்கூடியவர். அது மட்டும் அல்லாமல் சூரியன் வந்து அந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் கன்னியில் புதனுடைய வீட்டில் வீட்டிருப்பார். அப்போ உடல்நிலையில் இருக்கக்கூடிய தட்பவெப்ப வெப்பநிலை மாற்றங்களாக, அதாவது குளிரும் வெப்பமும் இரு சேர நடக்கக்கூடிய ஒரு மாதத்தில் நாம் வந்து நான்வெஜ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது உடல்நிலையில் கோளாறு வரும். அப்படிங்கிறக்காக ஆன்மீகத்தில் என்ன சொன்னாங்கன்னா அந்த மாதத்தில் உணவுகளை தவிர்ப்பது, அந்த அசைவ உணவுகள் அப்படிங்கிறது நம்மளுடைய உடம்புல உடனடியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றது. அதனால் வந்து அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி வச்சாங்க. இதை ஜோதிட ரீதியாக நம்ம பிரித்து பார்ப்போம். எல்லாருமே இந்த மாதம் விரதம் இருக்கிறாங்களா? இந்த மாதத்தில் வந்து கறி சாப்பிட்றவங்க எல்லாருமே இருக்கிறாங்களா? கறி சாப்பிடாம யாருமே இல்லை. இப்போ சில பேர் வந்து நான்வெஜ் மட்டும் எடுத்துக்கல, ஆனால் பல பேர் எடுத்துக்கிறாங்களே. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம தேடி பார்க்கல என்ன அப்படின்னா, இந்துக்கள்லையுமே சில பேர் வந்து நான்வெஜ்ஜுகள் அதிகமாக வந்து இந்த மாதத்தில் எடுத்துக்கிறாங்க. அதுக்கான காரணம் என்னவா இருக்குன்னு பார்க்க போயில, ஒருவர் சாப்பிடக்கூடிய உணவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதை தீர்மானிக்கக்கூடியது ஆறாவது ராசி தான் அவங்க உட்கொள்ளக்கூடிய உணவு. யாருக்கெல்லாம் ஆறாவது ராசி எட்டாவது ராசியோட தொடர்பு கொண்டிருக்கோ அவங்க கண்டிப்பான முறையில் அசைவத்தை எப்போதுமே விடவே மாட்டாங்க. அசைவ உணவுகள் தான் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. யாருக்கெல்லாம் ஆறாவது ராசி ஐந்தாவது ராசியை வந்து தொடர்பு கொள்ளுதோ அவங்க உணவின் மேல பெரிய ஒரு ஆர்வத்தை வச்சுக்க மாட்டாங்க. அவங்க உயிர் வாழ்வதற்காக சாப்பிடக்கூடியவர். உயிர் வாழ்வதற்கு மட்டும்தான் இன்னைக்கு சாப்பாடுன்னு ஒன்று வேணும், ருசிக்காக அல்ல பசிக்காக சாப்பிடக்கூடியவங்களுடைய அமைப்பெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆறாவது ராசி ஐந்தாவது ராசியை தொடர்பு கொள்ளும். நான் வந்து இந்த புரட்டாசி மாதம் விரதம் இருக்கிறோம் அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கல, இவங்க ஏன் விரத முறையை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு பெரும்பாலும் இந்த ஆறாவது ராசி ஐந்தாவது ராசி தொடர்பு கொண்டு அவங்கெல்லாம் பெரும்பாலும் டீ சாப்பிட்டு ஒரு தண்ணியை குடிச்சு ஒரு முறையற்ற உணவு வாழ்க்கை தான் கடைசி வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்கள நான் பார்த்துருக்கேன்.
இந்த ஆறாவது ராசி எட்டாவது ராசியை தொடர்பு கொள்றவங்களும் ஆறாவது ராசி ஆறாவது ராசியை தொடர்பு கொள்றவங்களும் அவங்க உணவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆறாவது ராசி ஒன்னாவது ராசியை தொடர்பு கொண்டாலோ அல்லது லக்கண புள்ளி ஆறாம் இடத்தை தொடர்பு கொண்டாலோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த உணவு அப்படிங்கிற விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க. அந்த உணவு மேலே, அந்த உணவை ருசித்து சாப்பிட்றதுலையும் சரி, அந்த உணவு மேலே இருக்கக்கூடிய ஆதிக்கம் சரி, இது அவங்க என்ன மாதிரியான உணவுல அதிகமாக விரும்புவாங்க அப்படிங்கிறதே நம்ம சொல்லலாம். ஆறாவது ராசி என்ன பாவ ஆரம்ப முனை வருதோ, ஆறாவது ராசி சில பேருக்கு சூரியனாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ சூரியனாக இருந்தது அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான உணவுகளை வந்து அதிகமாக விரும்பி பண்ணுவாங்கன்னா அவங்க சூடான எந்த சாப்பாடுமே நல்லா சூடாக இருக்கணும். அதே ஆறாவது ராசி சனியாக இருந்தால் அவங்க வெறுமேன பழைய சாப்பாடே பொங்கி இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதில் தண்ணி ஊற்றி சாப்பிடுவாங்க. அந்த பழமை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் எடுத்துக்கிறது, வத்தல்கள். ஆறாவது ராசி செவ்வாய் வந்து தொடர்பு கொண்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து காரத்துக்கு அதிபதி. அந்த காரம், அந்த மசாலா தன்மை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயினுடைய தன்மை இருக்குன்னா ஆறாவது ராசியினுடைய ஆரம்ப முனை செவ்வாயா இருந்தது அப்படின்னா அவங்க காரமான உணவு, என்ன சாப்பாடாக இருந்தால் பரவாயில்ல, அவங்களுக்கு காரமாக இருக்கணும், கொஞ்சம் மிளகா போட்டாவது அதை சாப்பிடணும், கொஞ்சம் மசால் பொடியாவது வச்சு சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆறாவது ராசி சுக்கிரனை வந்து தொடர்பு கொண்டது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக சாப்பாட்டில் கொஞ்சமாவது இனிப்பு அல்லது சாப்பிட்ட பிறகு கொஞ்சமாவது அதை இனிப்பு எடுத்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க. சாப்பிட்டு முடிச்சக்கப்புறம் ஒரு ஃபைனல் டச்சாக இனிப்பை சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ஆறாவது ராசி ராகு கேதுவாக இருந்தால், ராகுவாக இருந்தால் சாப்பிட்டு முடிச்சோடனே டீ குடிக்கிற பழக்கம் இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் டீ சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு டீ சாப்பிட்டா மட்டும்தான் அவங்களுக்கு என்ன. அதுவே சனி ராகுனுடைய தொடர்பாக வந்தால் அவங்க என்னென்னா பிளாக் டீயை தான் விரும்புவாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு பிளாக் டீ சாப்பிடணும் அப்படிங்க விரும்புவாங்க. ஆறாவது ராசி வந்து குருவாக இருந்தது அப்படின்னா அவங்க பெரும்பாலும் கலவை சாதங்களை விரும்புவாங்க. கலவையான சாதங்கள், நிறமூட்டப்பட்ட சாதங்களை விரும்புவாங்க. ஆறாவது ராசி அந்த கேதுவாக இருந்தால் அவங்களுமே பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜில் துரிதமான உணவு, ஒரு ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான உணவுகளை அதிகமாக விரும்புவாங்க. எந்த ஒரு நிகழ்வுமே அவங்களுடைய ஜாதகத்தை ஒட்டி மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்குது. அவங்களுடைய ஜாதகத்தை ஒட்டி அந்த உணவு தான் அவங்க வாழ்க்கையில் பிரதானமாகவும் இருக்கும். சில பேர் பாருங்கள், என்ன சாப்பாடு நம்ம சாப்பிட்டாலுமே தயிர் வந்து கடைசியாக கொஞ்சம் சாப்பிடணும்னு நினைப்பாங்க. தயிர் சாப்பிடணுன்ற ஒரு பழக்கம் இருக்கும். அப்போ அந்த தயிர் சாப்பிடணுன்ற பழக்கம் இருக்குது அப்படின்றவங்களோட எடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பாக புதனுடைய தொடர்பு கண்டிப்பாக அதில் இருந்தே தீரும். இதுலேருந்து என்ன அப்படின்னா, இந்த உலகம் என்பது நான் கற்றுக்கிட்ட ஒரு முறை, நான் கற்றுக்கிட்ட முறை, நான் பயன்படுத்தக்கூடிய முறை வந்து முழுமையாக என்ன அப்படின்னா, மனிதர்கள் வாழக்கூடிய மனிதர்களுடைய பிறப்பில் வேறுபாடு கிடையாது. ஆனால் வாழக்கூடிய இடத்தினுடைய மண் சார்ந்தும் வழிபடக்கூடிய தெய்வம் சார்ந்தும் ஒரு வேறுபாடு வருகிறது. அந்த வேறுபாட்டை அவர்கள் ஏற்றுக்கொள்வதும் அவமதிப்பதும் அவர்களுடைய ஜாதகத்திலே ஃபைனலாக நிறைவு பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தசாபுத்திக்கு சார்ந்த உணவுகளை அவங்க எப்பயுமே பிடிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு டைமில் வந்து அந்த உணவுகள் சாப்பிட்டுட்டே வர்றாங்க. இப்போ உதாரணமாக வந்து ஒரு புதன் தசை நடக்குது, புதன் தசை கேது புத்தி நடக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப தேர்வு செஞ்சு சாப்பிடுவாங்க.
ரொம்ப தேர்வு செய்வாங்க. இதை சாப்பிடலாமா, இதை பண்ணலாமா, இதை எப்படி இது பண்ணுறது. ஏன்னா கேது என்பது எதையுமே வந்து ஒரு அமைதியாக இருந்து அதை உட்கொண்டு இதை வந்து நம்மளோட உடம்புல என்ன ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிற ஆய்வு. இதை சாப்பிட்டா இப்போ என்ன கிடைக்குது, ஒரு நேரம் சாப்பிடுவாங்க, இந்த உடம்பு சாப்பிட்ட உடனே பாருங்கள் இது இப்படி நடக்குது, இந்த உணவு சாப்பிட்டா இது இப்படி நடக்குது, இப்படிங்கிற ஆராய்ச்சிக்குள்ளே இருப்பாங்க. எந்த விஷயமே எந்த நிகழ்வுகளுமே நீங்கள் எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்தக்கூடிய முறைகளில் தான் முழுமையாக இருக்கிறது. ஜோதிடம் என்பது முழுமையாக ஒரு மனிதன் வாழக்கூடிய வாழ்வியலை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒரு ஆன்மீகம் என்பது ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது ஆன்மீகமாக இருந்தால் அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வான் என்பதை தீர்மானித்துக் கொள்ள ஒரு ஆராய்ச்சியாக ஜோதிடம் என்பதை நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. என்னை இந்த கலையை கற்றுக் கொடுத்த என் அத்துணை குருநாதர்களுக்கும் அவர்களுடைய பாதம் பணிந்து இந்த பதிவை நான் முடிக்கிறேன். நன்றி.